Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
1919ஆம் ஆண்டு 100 ஏக்கர் நிலத்தை ஆவடியிலே வாங்கி ஆயுர்வேத ஆசிரமம் என்ற பெயரிலே ஒரு மருத்துவ சாலையை டாக்டர் லக்ஷ்மிபதி ஏற்படுத்தி இருக்கிறார். இந்தியா முழுவதிலுமிருந்து ஆவடிக்கு மக்கள் வந்து அந்த வைத்தியசாலையிலே தங்கி பயனடைந்து திரும்பி போயிருக்கின்றார்கள். இது 1923ஆம் ஆண்டு தான் அந்த ஆயுர்வேத ஆசிரமம் ஆரம்பிக்கப்பட்டது. 100 வருஷம் ஆகுது அது ஆரம்பித்து. ஆனால் பிரிட்டிஷ்காரர்கள் அதை தொடர்ந்து நடத்த விடலை. அதுக்குள்ள இரண்டாம் உலகப் போர் வந்த உடனே அவர்களுடைய வீரர்களை தங்க வைப்பதற்காக அவர்களுக்கு கொஞ்சம் இடம் தேவைப்பட்டிருக்கு. இந்த இடம் கண்ணை உறுத்திருக்கு. பிரிட்டிஷ்காரனுக்கு எது எது நல்லா இருக்கோ அது அது அவன் கண்ணை உறுத்தும். அந்த 100 ஏக்கர் நிலத்தை டாக்டர் லக்ஷ்மிபதியிடமிருந்து வாங்கி கொண்டு இதை கேம்பாக பிரிட்டிஷ்காரர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். அப்போ டாக்டர் லக்ஷ்மிபதிக்கு கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்குல்ல, அதை என்ன செஞ்சாரு? அவர் நிர்பந்தத்தின் பேரில் தான் வித்திருக்காரு. ஆனால் இந்த பணம் நோயாளிகளுக்காக பயன்பட வேண்டிய மருத்துவமனையை விற்று கிடைத்த பணத்தை நான் எனக்காக பயன்படுத்தி கொள்ள மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய மாப்பிள்ளையான டாக்டர் ராமமூர்த்தி, நியூராலஜிஸ்ட் ராமமூர்த்தியிடம் அதை கொடுத்து, அவர் ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கும் லக்ஷ்மிபதி நியூராலஜி டிபார்ட்மெண்ட் பிளாக்னு ஒரு பிளாக் இருக்கும். அந்த பணத்திலே கட்டப்பட்டது தான் அது. அப்போ உங்க ஊர்ல இருந்த நிலத்தை விற்றுத்தான் ஜெனரல் ஹாஸ்பிட்டலினுடைய நியூராலஜி பிளாக் இன்றைக்கு இருக்கிறது என்பதில் நீங்கள் மகிழலாம், பெருமைப்படலாம், சந்தோஷப்படலாம். அப்படித்தான் இந்த இடம் உருவானது. அப்ப அந்த ஆர்மி கேம்ப் இங்க வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது சார்ந்த அப்புறம் நமக்கு விடுதலை கிடைத்து விட்டது. அந்த ஆர்மி கேம்ப் பகுதியிலே காமராஜர் கூட்டத்தை நடத்தி இருக்கிறார். அதற்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள், பிரதம மந்திரியாக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் உங்கள் பகுதிக்கு வந்திருக்கிறார். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ஆர்மி அதை சார்ந்த தொழில்கள் உருவாகி இந்த இடம் ஆர்மிக்கான பல பொருட்களை செய்து தருகிற இடம் என்று பெயர் வந்தது. ஆனால் இதனுடைய ஆரம்பம் ஒரு தாமரை குளமும் 500 மாமரங்களும் தான் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அப்படி குளு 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 சிலு சிலு சிலுன்னு இருந்த இடத்திலே இன்றைக்கு ஒரு புத்தக திருவிழா. இந்த அழகான புத்தக திருவிழாவில் கூடியிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. ஏனென்றால் நான் பார்க்கிற வரையில், என் கண்ணுக்கு எட்டிய வரையில் நிறைய பேர் உங்களுடைய குழந்தைகளை கூப்பிட்டு கொண்டு வந்திருக்கிறீர்கள். இங்கே இருக்கிற திசை நோக்கி நான் தொழுகின்றேன். ஏன்னா பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு இப்போ எங்கேயுமே போக முடியாது. இந்த பிள்ளைமா மடியில் உட்கார்ற பிள்ளையா இருந்தால் வேற வழி இல்லாமல் ஏமாற்றி அழைச்சிட்டு வரலாம். அதுவே கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருக்கும். இந்த ஆண்டி எவ்வளோ நேரம் பேசுவாங்கங்குது.
நீ என் டீனேஜ் பசங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், எங்க நீ போ, நான் வீட்டில் கல்யாணத்துக்கு கூட வரமாட்டேன்றாங்க. நம்ம பிள்ளைகள் நெருங்கின சொந்தக்காரர்களுடைய கல்யாணத்துக்கு கூட வரமாட்டேன்றாங்க. ஆன்லைனில் பார்த்துக்கிறேன்றான். டேய், கல்யாணன்றது ஆன்லைனில் பண்ணுறது இல்லைடா, நேரடியாக போய் பார்க்கணும். அப்படி நீங்கள் பலவந்தப்படுத்தி திருமணத்துக்கு அழைத்து கொண்டு போனாலும் அங்கே போய் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒருத்தர் வந்து அவங்க அம்மாட்ட பேசிட்டு போறாரு. இவன் கேட்குறான், அந்த அங்கிள் ரொம்ப நேரமாக உன்கிட்ட பேசுறாரு, இவர் யாருன்னு. நிஜமாவே உன் தாய் மாமா அவன் தான்டா. எல்லாரையுமே அங்கிள் தான் கூப்பிட்றான். பால் போடுறவர் அங்கிள், வாட்ச்மேன் அங்கிள், எல்லா அங்கிள், தாய் மாமனும் அங்கிள். தமிழில் எத்தனை சொற்கள் இருப்பா. ஒன்று விட்ட சித்தப்பா என்ற சொல் நம்முடைய பழக்கத்திலே இருக்கிறது. முதல்ல இன்னும் ஒரு தலைமுறை போனால் சித்தப்பாவே இருக்க மாட்டான். அப்புறம் ஒன்று விட்ட சித்தப்பாக்கு எங்கே போகிறது? சித்தப்பாவே இருக்க மாட்டான். ஒரே ஒரு பிள்ளை இருந்தால் அப்புறம் சித்தப்பா எப்படி வரும்? இப்போ இவ்வளவு சொற்கள் இருக்கிறது, இவ்வளவு உறவு முறைகள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய பிள்ளைகள் சாதனங்களிலிருந்து வெளியே வரமாட்டேன் என்கின்றார்கள். என்ன செய்வது? இதுதான் இன்றைக்கு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கிற மகத்தான பிரச்சனை. ஏனென்றால் ஒரு போனை நீங்கள் ஒரு 13-14 வயது மாணவனிடமோ மாணவியிடமோ கொடுக்கிற போது கட்டற்ற சுதந்திரம் அவர்கள் கைகளுக்கு வருகிறது. வருதா இல்லையாங்க? நான் ஆவடி பகுதியில் பிள்ளைங்க அதெல்லாம் செய்யறது இல்லையா? சென்னையில் தான் செய்கிறாங்களா? சும்மாவே இருக்கீங்க. அப்புறமா இந்த பேச்சாளர்களை பேச கூப்பிட்டால் ஐயாவுக்கு தெரியும், எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்கள் கை தட்டலைன்னா எங்களுக்கு சந்தேகமாகவே இருக்கும், பாதியில் கிளம்பிடுவீங்களோ பாதியில் கிளம்பிடுவீங்களோ. இவர்களை சாதனங்களிலிருந்து வெளியே எடுக்க வேண்டியது எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. ஏன் கட்டற்ற சுதந்திரத்தை ஒரு போன் கொடுத்து விடுகிறது. உடனே ஒரு ஜியோவோ ஏதோ ஒன்று, டேட்டா ஆல்மோஸ்ட் ஃப்ரீ. வெளிநாடுகள்ல அப்படி கிடையாதுங்க, ஆல்மோஸ்ட் ஃப்ரீ எல்லாம் வருது. அவன் எதை பார்க்குறான்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அவன் என்ன செய்யறான் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்பாவோ அம்மாவோ அந்த சைடு வந்தாக்கா அதை அப்படியே கவுத்துடுறான் ஃபோனை, அப்படியே இருக்கான். ஒரு வீட்டின் வரவேற்பறையில் அப்பா, அம்மா, மகன், மகள் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நல்ல காட்சி இல்லை? அவர் டாக்டர் லக்ஷ்மி பத்தி பார்த்த காட்சி மாதிரி, தாமரை குளம் காட்சி மாதிரி. அப்பா, அம்மா, மகன், மகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சந்தோஷப்பட்டுறாதீங்க, அவங்க அவங்க அவங்கவுங்க ஃபோனில் யார் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க. அப்ப என்ன செய்வது? கேட்டா அதையே பார்த்துட்டு இருக்கேடா, என்னடா செய்யற நீ? புரியுமா உனக்கு? நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னா புரியுமா? நான் டேட்டா அனலிட்டிக்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு அவன் டேட்டா அனலிட்டிக்ஸும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல. நான் டேட்டா அனலிட்டிக்ஸ் பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், ஏஐ பற்றி படிச்சுட்டு இருக்கேன், சேட் பாட் பற்றி நான் பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு புரியுமா? புரியுமா? அந்த அம்மா உடனே ரொம்ப சந்தோஷமாய், எங்கள் சுரேஷ் ஃபோனில் என்னென்னவோ பார்க்குறான், எனக்கே என்ன இது ஒரு பெருமையா?
அப்போ என்ன செய்வது? நம்ம ஒரு சபதம் எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம பிள்ளைகள் ஃபோனையே பார்த்துட்டு இருக்காங்கன்னு நாம கம்ப்ளைண்ட் பண்றோம்ல, நாம எவ்வளவு நேரம் ஃபோனை பார்க்குறோம்னு முதல்ல கண்டுபிடிக்கலாம். ஏன்னா அப்பா 16 மணி நேரம் ஃபோனை பார்த்துக்கிட்டு மகன்கிட்ட என் நேரம் ஃபோனை பார்க்குறியா குன்றுவன் ஒன்றுன்னா அவன் கேட்பான். அவன் நம் பிள்ளைகள் நாம் சொல்லுவதை கேட்டு நடப்பவர்கள் அல்ல, நாம் வாழுவதை பார்த்து வாழ்கிறவர்கள் தான் நம்முடைய பிள்ளைகள். சார் நீங்க ஸ்கிரீன் டைமை குறைச்சாதான் சார் அவன் குறைப்பான். ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை இருக்கு, இந்த வயசுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3-4 வயசு பிள்ளை, அது தினம் பார்க்குது. அவங்க இல்லை இந்த குழந்தை பாப்பா மதியம் ஒரு பாப்பா தினம் பார்க்குது. இரவு உணவுக்கு பிறகு ஒரு 8:30 அவங்கவுங்க வீட்டில் ஒவ்வொரு நேரம் சாப்பிட்றாங்க. சில பேர் 12 மணிக்கு பீட்சா வர வச்சு சாப்பிட்றான், சில பேர் ராத்திரி 1 மணிக்கு பிரியாணி வர வச்சு சாப்பிட்றான். அவர்களுடைய செரிமானத்தின் மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. நமக்கு வேலைக்கு ஆகாது சாமி. அவங்கவுங்க ஒவ்வொரு நேரம் சாப்பிட்றாங்க, என்ன நேரம் வேணால் சாப்பிடு. சாப்பிட்ட உடனே என்னுடைய வீட்டில் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் அரை மணி நேரம் புத்தகம் படிக்கிறார்கள் என்பதை குழந்தை மனதில் பதிய வைத்து கொண்டால் அது வளர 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 அதுவும் அதையே செய்யும். என்னங்க உண்மையா இல்லையா? செல்லை விடு புத்தகத்தை எடு என்பதை நம் வீடுகளினுடைய தாரக மந்திரமாக நாம் மாற்ற வேண்டும். புத்தகத்தை எடு நீங்க சொல்றீங்க மேடம், அதில் எடுக்கிறேன், 2 பக்கம் படிக்கிறதுக்குள்ள கண்ணை சொருகுது பாருங்க. இப்போ இங்க முதல் முறை புத்தக கண்காட்சி நடத்துறீங்க, அடுத்த முறை நடக்குது, அடுத்த ஆண்டு இதே இடத்துல நடக்குதுன்னு வைங்க. நீங்க கிளம்பி வரீங்க, புக் ஃபேருக்கு போகலாவா? உங்க வீட்டுக்காரம்மா என்ன சொல்லும்? போன தடவை வாங்கினதெல்லாம் படிச்சியே, பயங்கரமா போய் அங்கங்க திங்க அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சு வாங்கினியே, அப்படியே இருக்கு. முதல்ல இதை படி, அப்புறம் அடுத்து சொல்லுமா சொல்லாத? கட்டாயம் சொல்லு. ஏன்னா நீங்க என்ன செய்யறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, உங்க வீட்டுக்காரம்மாக்கு தெளிவா தெரியும். நீங்க மொய் எழுத போறீங்கன்னு வைங்களேன், ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு மொய் எழுத போறாங்க, சார் மொய் எழுத போறாருன்னு வைங்க, ஒரு 1000 ரூபாய் எழுதிடலாமா? எதுக்கு எதுக்கு ஏம்மா 1000 கூட எழுதலைன்னு கேவலமா நினைப்பாம்மா. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க 750 தான் மொய் வச்சாங்க, கூட 50 ரூபாவை போட்டு 800 வேணா வைக்கலாமே தவிர 1000 எதுக்கு? உங்களுக்கு அப்படி ஒரு கல்யாணம், உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் அந்த ஃபங்க்ஷன் எப்போ நடந்தது, அதுக்கு எவ்வளவு மொய் வந்தது, அதுக்கு என்ன கலர் சாரி அவங்க கட்டினாங்க, எல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
இப்போ நீங்களும் உங்கள் வீட்டுக்காரம்மாவும் சேர்ந்து இந்த முடிவுக்கு வரணும், படிக்கணும். படித்தா ஆனால் கண்ணை கட்டுதை என்ன செய்வது என்றால் அப்படிதான் இருக்கும். உடனே நீங்க சொல்லுங்க, நீங்கள்லாம் மட்டும் நிறைய படிக்கிறீர்கள், என்னால் படிக்க முடியவில்லை என்றால் படிப்பது உன் பேர். அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். முதல்ல எல்லாருக்கும் கண்ணை கட்ட தான் கட்டும். நாமெல்லாம் ஜியாகிரபி படித்தப்போ கண்ணை கட்டலன்னு மனசாட்சியோட யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். கட்டாயம் கண்ணை கட்டும். அது சில ஆசிரியர்கள் வந்தா அந்த வகுப்பு வரும்போதே கண்ணை கட்டும். இன்னும் வகுப்பே ஆரம்பிக்கல, அப்படியே இழுக்கும் பாருங்க நமக்கு. அப்புறம் வகுப்புல தான் நம்ம முதல் முதல்ல சில முக்கியமான வாழ்க்கை பாடங்களை கத்துக்கிறோம். கண்ணை திறந்துக்கிட்டே தூங்குவது எப்படி, எவ்வளோ உபயோகமான பாடம் பாருங்க நீங்க வாழ்க்கையில. இதெல்லாம் வகுப்புல தான் நம்ம கத்துக்க முடியும். அப்படிதான் கண்ணை கட்டும். ஆனால் அதை மீறி நமக்கு ஒரு உறுதி வேண்டும். ஏன்? ஏனென்றால் புத்தகங்கள் நம்மை வேறு ஒரு உலகத்துக்கு அழைத்து செல்லுகின்றன. அப்ப எதிலிருந்து ஆரம்பிப்பது? அந்த கேள்வி வருது இல்லையா? இந்த மானுட சமூகமே கதைகளிலிருந்து தான் ஆரம்பித்தது. மானுட சமூகத்தில் ஒவ்வொரு வளர்ச்சி என்பதும் கதையிலிருந்து தான் ஆரம்பித்தது. இன்றைக்கு பள்ளிகளில், மேல்நாடுகளிலும் சரி நம்ம நாட்டிலையும் சரி, ஸ்டோரி டெல்லிங் என்பது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கதை சொல்லுவதன் மூலம் சிலவற்றை விளக்குகிற போது நம்முடைய மனத்துக்கு அது மிக நெருக்கத்திலே வந்து விடுகின்றது. அந்த கதை சொல்லுவதிலிருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம பிள்ளைகளுக்கே நம்ம கதை இன்றைக்கு சொல்லுவது ரொம்ப குறைந்து விட்டது. நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்பத்தா வீட்டில் இருக்கோம். எங்கள் வீட்டிலலாம் ஒரு பெரிய அந்த போனின்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் பகுதியில் எப்படி சொல்லுவீங்க தெரியல, போனின்னு சொல்லுவோம். அது ஒரு இது மாதிரி வானொலி மாதிரி இருக்கும். அது கடாய். அதில் வந்து சோத்தை போட்டு நல்லா குழச்சி அடித்து எல்லா பிள்ளைக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டை ஒன்று கொடுப்பாங்க. கூடவே ஒரு கதை. பெரும்பாலும் வந்து ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் ஒரு அப்பத்தாவையும் காணும், எங்கே போச்சுன்னு தெரியல. அப்பத்தாவையும் காணும், கதையும் காணும். அந்தந்த வீட்டில் ஒவ்வொரு அப்பத்தா இருந்தால் பேரன் பேத்தியோட ரிமோட்டு சண்டை போட்டுட்டு இருக்கு. சில பாட்டி தாத்தாலாம் பாத்ரூம் கூட போகாமல் உட்காந்தே இருக்காங்க. ஏன்னா ரிமோட்டை வச்சுட்டு பாத்ரூம் போனால் பேரை மாற்றிடுறான் சேனல். சிலது ரிமோட்டோடையே பாத்ரூமுக்கு போகுது. ஏன்னா நீ அவன் பட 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 படன்னு 10 சேனலை மாத்துறான். பாவம் பாட்டிமாக்கு தெரியாது. அது நிதானமாக வந்து இப்போதானடா இந்த சீரியல் பார்த்தேன்றதுக்குள்ள அவன் 10 சேனலை மாத்திடுறான். அவனுக்கு பொறுமை இருக்கா கவனிச்சிங்களா? ஒன்றுத்தையாவது 3.25 செகண்டுக்கு மேலே அவன் பார்க்குறான். சரி நீ பார்க்குறடா, சரிடா வெயிடா வெயிடா ரஞ்சிதமே ரஞ்சிதமே வெயிடா பார்க்கலாம்டா. அதுலேயே கூட ரஞ்சிதமே ரஞ்சிதமே சேனலை மாத்திடுறான். ஒன்றுத்தை பார்க்க மாட்டேங்கிறான். இந்த ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன்னு சொல்கிறோம்ல, ரொம்ப குறைவுங்க. ஆசிரியர்கள் யாராவது இருக்கீங்களான்னு தெரியலன்னு இந்த அம்மா கை தூக்குது. ரொம்ப பரிதாபம்மா.
ஒரு பிள்ளையே வச்சு நாங்கள் என்ன கஷ்டப்படுறோம் வீட்டில், எப்படிம்மா சமாளிக்கிறீங்க? இப்போ யூடியூப்பில் வந்ததுயா, அப்போ தான் ஸ்கூலில் சேர்ந்துருக்கியா அந்த பிள்ளை, அப்போ தான் சேர்ந்துருக்கான், 1ஆம் வகுப்பு கூட இல்லை, அந்த கேஜி வகுப்போ ஏதோ. அந்த டீச்சர் அம்மா என்ன சொல்லிச்சு? தப்பாக ஒன்றும் சொல்லலையே, ஆவன்னா போட சொல்லி கொடுத்துருக்கு. இவன் வேற எதையோ ஒன்றத்தை எழுதிட்டு வந்திருக்கான். இந்த டீச்சர் சொல்றா, இது தப்புடா, இது ஆ இல்லடான்றா. அந்த இவ்வளோதான் இருக்குங்க, இவ்வளோதான் இருக்கு. இந்த டீச்சர் அம்மா முட்டி அளவு தான் இருக்கான். அவன் சொல்கிறான், இதுவே ஆவா இருந்தா என்ன தப்பு டீச்சர்னு கேட்குறான். பார்த்து யூடியூப்ல எல்லாம் வந்தது, இதையே ஆவனாவா வச்சுக்கிட்டா என்னன்றான். இல்லடா இது தப்புடான்னு அந்த டீச்சர் அப்பவும் பொறுமையான்னு சொல்லி, என்ன பொறுமைங்க டீச்சர்ஸ்க்கெல்லாம், அவங்க பொறுமைக்கு எல்லையே கிடையாது. இல்லடா இது தப்புடா. இப்பதான் முத எழுத்த கத்துக்கிறான், அதுலயே புரட்சியாளனா மாறிட்டான் அவன். இது தப்புடா, இப்படி போடக்கூடாதுடா அப்படின்னா, கடவுளே இவங்களோட எவ்வளவு தொல்லையா இருக்குன்றான். இது டீச்சரோட டயலாக், பையன் மாத்தி சொல்றான். இப்ப ஆவன்னா கத்துக்கிறதுக்குள்ளே இவ்வளோ அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்றானே, நீங்க கதை சொன்னா, எங்க அப்பா பாட்டிலாம் கதை சொன்னா நாங்கள் அப்படியே கேட்போம், எது இருந்தாலும் கேட்போம், கேள்வியே கேட்க மாட்டோம். ராவணனுக்கு 10 தலை இருக்குன்னு பாட்டி சொன்னா அவன் எப்படி திரும்பி படுத்துப்பான்னு நாங்கள் கேட்கவே மாட்டோம். ஏன்னா ஒரு வயது வந்தால்தான் நமக்கு தெரியும் 10 தலை என்று சொல்லப்பட்டது நிஜமாவே 10 தலைகள் என்று அதை பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தலை என்பது அந்த இடத்திலே ஆணவம், தலைக்கணம். ஒரு தலைக்குள்ளே ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கிறதோ அதை போல 10 மடங்கு ஆணவம் கொண்டவன் ராவணன் என்பதை குறிப்பினாலே சொல்லுவதற்காக அந்த காட்சி விளக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஆனா கேட்க மாட்டோம், நமக்கு மனசுல சந்தேகம் வந்தா கூட. ஆனா இந்த பையன் ஆவணா போடுறதுக்கு டீச்சரோட சொல்றோம். இப்போ இவனுக்கு பாட்டி வடை சுட்ட கதையை சொன்னா என்ன செய்வான்? சொல்றீங்கன்னு வைங்க, சொல்றீங்க பாட்டி வடை சுட்ட கதை, என்னங்க பிரச்சனை? யார் தள்ளணும் இப்போ? ஐயா உட்காருங்க ஐயா, ஒரு நாற்காலியை போட்டோன்னா உட்காந்துருங்க. சரி ஐயா இப்படி வந்துருங்க, ஒரு நாற்காலியில் போட்டு உட்காரலாம் நீங்கள் வாங்க. சரி எங்கெங்க விட்டேன்? பாட்டி கதையில் பாதி நிற்கிது. இப்போ அந்த காக்கா வந்து நரி பாடுன்னு சொல்லிச்சுல்ல, அது வாயில வடையோட அந்த காக்கா பாடு, is the crow that foolish அப்படின்றோம். அந்த நீ தானே நேத்திக்கு ஒரு கதை சொன்ன, தண்ணிக்குள்ள கல்லை போட்டு கல்லை போட்டு தண்ணியை மேலே வர வச்சது காக்கான்னு. அப்போ மாத்திரம் அவ்வளோ புத்தி இருந்தது, வாயில வடை வச்சுட்டு பாடுற அளவு அதுக்கு புத்தி இல்லையான்னு கேட்குறான்.
இப்போ கதைகளை சொல்லுகிற போது நம் குழந்தைகள் கேள்வி கேட்டால் அதெல்லாம் கேட்கக்கூடாது, கொன்றுவேன், சொன்ன கதையை கேளு என்று சொன்னால் அவர்கள் முன்னால் பொருளற்றவர்களாக நாம் நிற்கின்றோம். எனவே அவர்களினுடைய அறிவு தளத்திலே இருந்து அந்த கதைகளை மாற்றி சீரமைக்கின்ற ஒரு பொறுப்பும் இன்றைய பெற்றோர்களான, இன்றைய ஆசிரியர்களான, இன்றைய படைப்பாளிகளான நமக்கு இருக்கிறது. இப்ப நான் ஒரு கதையை மறுசீரமைப்பு பண்ணியிருக்கேன், நீங்க கேளுங்க அதை. இந்த முயலும் ஆமையும் பந்தயம் இருக்குல்ல, இந்த கதையை 2000 வருஷ கதைங்க இது. உலகத்திலே பழைய கதை இதுதான். ஈசாப் எழுதிய கதை இது. இந்த கதையை கேட்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த முயல் ஏன் பாதியில தூங்கிச்சு? அறிவு இருக்கா அவனுக்கு? அறிவு இருக்கா அவனுக்கு? ரேஸ்க்கு போகும்போது பாதியில் தூங்குவியா நீ? ஓய்வு வேணா எடு, ஏன்னா ஆமை ரொம்ப பின்னாடி இருக்கு, ஓய்வு தூங்கிருவியா நீ? நல்லா நீட்டு நெளிச்சு தூங்கி அந்த ஆமை நடந்து போற மட்டும் தூங்கிரு. இப்படி ஒரு முயல் இருக்குமான்னு எனக்கு கோபமா வரும். அப்புறம் ஆமை மேலேயும் எனக்கு கோபம் வரும். அதான் பந்தயத்துக்கு போறியே, அந்த ஓட்டை கழட்டி வச்சுட்டு போனா என்ன உனக்கு கழுது, என்ன கஷ்டம் உனக்கு? வேக வேகமா நடக்கலாம் தானே. இந்த கேள்விகள்லாம் எனக்கு வரும் பதில் சொல்றதுக்கு. அப்போ இல்லை சார், இந்த கதையை நம்ம மாற்றி சீரம். நான் நினைச்சுப்பேன், அந்த ஆமை ஒரு பெண், அந்த முயல் ஒரு ஆண் என்று நான் நினைத்துக் கொள்வேன். ஏன் அந்த ஆமை ஒரு பெண் என்றால், எங்கே போனாலும் ஓட்டை கழற்ற முடியாத ஆமை போல பெண் என்கிறவள் எங்கே போனாலும் வீட்டை சுமந்து கொண்டே இருக்கிறாள். பெரும் பதவிகள் இருப்பாங்க, வக்கீலா இருப்பாங்க, டாக்டர்ஸா இருப்பாங்க, நீதிபதிகளா இருப்பாங்க, பெரும் பெரும் பதவிகள்ல இருப்பாங்க. ஆனா வீட்டுல இருந்து ஒரு போன், பாப்பா வந்துட்டாளா, சாப்பிட்டாளா, போலீஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, தாமதமாக தான் வீட்டுக்கு போக முடியும் ஒவ்வொரு நாள். போன உடனே பிள்ளை சாப்பிட்டேன்னா, நீ சாப்பிட்டியா, மாமா சாப்பிட்டாரா, எல்லாரும் சாப்பிட்டாளா சாப்பிட்டாரா சாப்பிட்டாரான்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. நீ சாப்பிட்டியான்னு கேட்க பெரும்பாலும் ஒரு நாதி அவளுக்கு இருக்காது. அப்போ ஓட்டை கழற்ற முடியாத ஆமையை போல தன்னுடைய வீட்டை கழற்ற முடியாத பெண்ணாக அந்த ஆமை இருந்ததோன்னு நினைப்பேன். ஆனா அந்த கதையை கொஞ்சம் மாற்ற வேண்டிய காலகட்டத்தில் இருக்கு. ஏன்னா முயல் தூங்காது, வெற்றியாளர்கள் தூங்க முடியாதுங்க. வெற்றி பெறுவதற்காக ஓடுகிறவர்களுக்கு தூக்கமே வராது. அவனுக்கு எவ்வளவுதான் பின்னாடி இருந்தாலும் நான் ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவனுக்கு தூக்கம் எப்படி வரும்? கதையை மாற்ற வேண்டும். முயல் வந்து உட்காந்து தூங்கலை, சும்மா உட்கார்ந்து இருந்தது. அப்போ அந்த இடத்துல ஒரு ஜென் துறவி வந்தார். துறவி வந்து முயல்கிட்ட கேட்டாரு, என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு பந்தயத்துக்கு நடுவில் ஓய்வு எடுக்கிறேன். பந்தயத்துக்கு நடுவில் எதுக்கு ஓய்வு எடுக்கிறேன்? ஏன்னா ஆமை ரொம்ப பின்னாடி வருது. ஆமையோடைய பந்தயம் போடுறேன். ஆமாம், என்ன பந்தயம்? யார் வேகமாக ஓடுறாங்கன்னு பந்தயம். இதுக்கு பந்தயம் வேற தேவையா? இந்த உலகத்துக்கே தெரியுமே முயல் தான் வேகமாக ஓடுன்னு உலகத்துக்கே தெரியும். நீ எதுக்காக பந்தயம் ஓடுற? இந்த முயல் யோசிச்சுது, ஆமா இல்லை, உலகத்துக்கே தெரியும் நான் தான் வேகமாக ஓடுறேன்னு. ஒரு பதக்கம் கொடுப்பாங்க, அதுக்காக ஓடுறேன். பதக்கத்தை எங்கே மாட்டுவ?
ஆமா, மாட்டவே என்னோட வலையில இடம் இல்லையே. அப்போ பதக்கத்தையும் மாற்ற முடியாது, உலகத்துக்கே தெரிஞ்சதுக்கே எதுக்கு ஓடுற நீ? இல்லை, நான் வந்து ஒவ்வொருத்தரோடய ஓட போய் நான் தான் ஃபாஸ்டஸ்ட்னு ப்ரூவ் பண்ண போறேன். யாரோடலாம் ஓட போற? நாளைக்கு தவளை, நாளான்னைக்கு பாம்பு, அடுத்த நாள் புறா, என்னைக்கு முடியும் உன்னோட பந்தயம்? நீ என்னதான் வேணும் உனக்கு? முயல் சொல்லிச்சு, பந்தயத்துலலாம் ஜெயிச்சுட்டு நல்ல புல்வெளியில உட்காந்து சுகமா காத்து வாங்க போறேன், அதை இப்பவே வாங்கிக்கிட்டு இருக்கிய என்றவுடன் முயல் இந்த பந்தயத்தில் நான் ஓடவில்லை என்று விடை பெற்றுக் கொண்டது. எனவே முயல் சொன்னது, நான் தோற்றேன் என்பது உண்மை அல்ல, நான் பந்தயத்திலிருந்து விலகிவிட்டேன் என்பதுதான் உண்மை என்று முயல் சொன்னது. இப்படித்தான் வாழ்க்கையில பல சமயத்துல தேவையில்லாத பந்தயங்களை நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம்ல, உண்டா இல்லையா? யாருக்கோ எதையோ நிரூபிப்பதற்காக ஏதோ ஒரு பந்தயத்தில் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சில சமயங்களில் யோசித்து பார்த்தால் இந்த பந்தயம் எனக்கு எதற்கு என்று யோசிக்க கூட நேரம் இல்லாமல் அந்த பந்தயத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், எது பிடிக்கிறதோ எது மகிழ்ச்சியை தருகிறதோ அதற்காகத்தான் நம்முடைய நேரம் செலவழிக்கப்பட வேண்டுமே ஒழிய யாருக்கோ எதையோ நிரூபிப்பதற்காக நம்முடைய நேரம் செலவழிக்கப்படக்கூடாது. நான் ரொம்ப சாதாரணமான கதைகளை எடுத்து உங்ககிட்ட சொன்னேன், ஆனா இதை நம்ம அடுத்த தளத்துக்கு எடுத்துக்கொண்டு போகலாம். சோ தர்மன் எழுதிய சூல் என்கின்ற நூல் இங்க புத்தக கடையில நிச்சயமா இருக்கும். வாய்ப்பிருந்தால் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு நூல் அது. பரிசு பெற்ற நூல். அதுல கொப்புளாயின்னு ஒரு கேரக்டர் வருது. அந்த கதாபாத்திரத்தை பற்றி மாத்திரம்தான் சொல்றேன், மொத்த கதையில சொல்ல எனக்கு நேரம் இல்லை. அந்த பாட்டி அம்மா என்ன செய்து, அந்த அம்மாக்கு பிள்ளை குழந்தை இல்லை, அதனால் தன் தங்கச்சியே தன்னுடைய கணவருக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டு இந்த அம்மா தனியாக வாழுது. தனியாக யாரோட வாழ்கிறது என்றால் அந்த வீட்டில் இருக்கிற எருமை மாடுகளோடு வாழ்கிறது. என் நேரம் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது போனால் அந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்கு, அந்த பாட்டி பேசிக்கிட்டே இருக்கு. ஏ, யாரோட பேசுது இந்த கிழவி, ஒருத்தருமே இல்லையேன்னு எட்டி பார்த்தா எருமை மாட்டோட பேசிக்கிட்டு இருக்கு. பேசுறதுக்கு யாரும் இல்லை, எருமை மாட்டோட பேசிக்கிட்டு இருக்கு. அந்த பாலை கறந்து அதை மோராக்கி அந்த ஊர் வழியாக மாரியம்மன் கோயிலுக்கு போற எல்லாருக்கும் ஃப்ரீயா அந்த பாட்டி மோர் கொடுத்துட்டு இருக்கு. அதுதான் அதனுடைய வாழ்க்கையே. இந்த பாட்டிக்கு ஒரு உறவுக்கார பையன் இருக்கான். அவன் ஓடி போய் மெட்ராஸில் வேலை செய்யறதுக்கு போறான். திரும்பி வரான். பாட்டி கேட்குது, எங்கடோ மெட்ராஸ் மட்டுமா போன, என்ன செய்யறாங்க? வேலை செய்யறேன். சோத்துக்கு என்னடா செய்யற? அங்கெல்லாம் காசு கொடுத்தா சோறு கொடுப்பாங்கன்றான். உடனே அந்த அம்மா, அந்த பாட்டிக்கு கோவம் வந்துருச்சு. காசு கொடுத்தா சோறு கொடுக்கறது ஒரு ஊராடா, அந்த ஊரே விளங்காம போகுன்னு சொல்லுது அந்த பாட்டி.
சென்னையில இன்றைக்கு வாழ்ந்திருக்கிற நாம் இந்த கதையை கேட்கிற போது நம் மனசுக்குள் என்ன வருகிறது? நம்ம சோறு என்பது இன்னைக்கு காசு கொடுத்து தான், வீட்டில் சமைப்பதே குறைந்து விட்டது. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து 2 பேர் இருக்காங்க எங்கள் பக்கத்து வீட்டில், கணவன் மனைவி இருக்காங்க. நான் ஒரு நாள் பார்த்துக்கிட்டே இருந்தால் 3 தடவை ஸ்விக்கி வந்தது. எத்தனை தடவை? 3 தடவை. எனக்கு இந்த கேள்வியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். 2 பேர் தானே இருக்காங்க, எதுக்கு 3 தடவை ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறாங்க? பொறுக்க முடியாமல் கேட்டுட்டேன், ஏம்மா 2 பேர் தான் இருக்கீங்க, எதுக்கு 3 தடவை ஆர்டர் பண்ணீங்க, எதையா மறந்துட்டீங்களா? இல்லை இல்லை, எலி தொல்லை இருக்குது, மசால் வடைக்காக ஒரு தடவை ஸ்விக்கி ஆர்டர் பண்ணணும். காசு கொடுத்துதான் சோறு என்பதை வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். நம்முடைய குழந்தைகளை ஒருத்த திடீர்னு வாசல்ல வந்து பெல் அடிக்கிறான், 800 ரூபாய் கொடுன்றான். எதுக்குடானா பீட்சா கொண்டுருக்கான். யார் ஆர்டர் பண்ணுது? நம்ம பையன் தான் ஆர்டர் பண்ணியிருக்கான், நமக்கு தெரியாம. சில சமயம் 800 ரூபாய் கூட கேட்கறது இல்லை, ஏன்னா நம்ம கார்டு நம்பர் பின்னெல்லாம் நம்ம பையனுக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்கு. அம்மா கேட்குது, ஏண்டா என் பின் என்னடா மாத்திட்டியா? இவன் மாத்திருக்கான். ஆனா நமக்கென்று ஒரு பாரம்பரியம் இருந்திருக்கிறது என்பது இந்த கதையிலிருந்து தெரிகிறது அல்லவா? சோறு போடுவதற்கு காசு கேட்பது தர்மம் அல்ல என்று நினைத்த அப்பத்தாக்களும் ஆயாக்களும் பாட்டிமார்களும் வாழ்ந்த மண் இந்த மண். இந்த அறிமுகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் கொப்புளாயி என்கின்ற கதாபாத்திரம் வருகிற அந்த புத்தகத்தை படிக்காவிட்டால் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதை எப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம்? எங்க ஊர்லலாம் மதுரைக்கு பக்கத்துல சோத்துல தண்ணி ஊத்தலாமான்னு தினம் கேட்பாங்க ராத்திரி. இப்ப பெரும்பாலும் நம்ம ஊத்துறது இல்லை, எல்லாரும் இரவு சோறு தான் சாப்பிடுவாங்க. சோறு சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு ஒரு கேள்வி வரும், சோத்துல தண்ணி ஊத்திடலாமா அப்படின்னா என்ன எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு. அப்ப அந்த வாசல்ல உட்காந்துருக்கிற பாட்டி எப்போ என்ன சொல்லுன்னா, கடைசி பஸ் போன அப்புறமா சோத்துல தண்ணி ஊத்தலாம்னு சொல்லும். முதல்ல எனக்கு புரியல, சோத்துல தண்ணி ஊத்துறதுக்கும் கடைசி பஸ்ஸுக்கும் என்னங்க சம்பந்தம்? கடைசி பஸ் வரும் போகும், நீ சோத்துல தண்ணி ஊத்துறதுன்னா ஊத்து கிழவி, எதுக்கு வெயிட் பண்ற? என்னவென்றால் கடைசி பஸ்ஸில் வர்ற யாராவது சாப்பிடாம வந்திருந்தா அவனுக்கு சோத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊத்தலாம். இப்படி ஒரு தர்மம் இந்த மண்ணிலே இருந்தது என்பதை நமக்கு அறிமுகப்படுத்தவே கதைகள் தேவையாயிருக்கின்றன. இப்படி ஒரு கதையை நம்முடைய பிள்ளையிடம் சொன்னால் எப்படி இருக்கும்? அவனுக்கு அந்த வாழ்க்கையே தெரியாதுல்ல. கு அழகிரிசாமியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது அவருடைய 100வது ஆண்டு. இடைச்செவல் என்கிற சின்ன கிராமம், வெறும் 200 வீடு மாத்திரமே இருக்கிற சின்ன கிராமம். அந்த இடைச்செவல் கிராமத்துல 2 நண்பர்கள், கி ராஜநாராயணன், கு அழகிரிசாமி. இந்த 2 பேருமே அவ்வளவு சின்ன கிராமத்திலே வாழ்ந்து 2 பேரும் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் என்றால் தமிழுக்கு எத்தனை பெரிய பெருமை.
இந்த எழுத்தாளர்கள் தான் இந்த மண்ணின் வரலாற்றை நமக்கு கட்டமைத்து கொடுக்கிறார்கள். அதனால் தான் கதைகளை தவிர்த்து விட்டு ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது என்று நான் சொல்லுகின்றேன். இப்ப நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாம். கு அழகிரிசாமியினுடைய ஒரு கதையை நான் சொல்ல போகிறேன். எவ்வளவு நேரம் இன்னும் தாங்குவீங்க? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறேன்.